வணக்கம். இந்து சமயத்தில் ஜோதிடத்தில் பெரும்பாலானோர் நம்புகின்றன. அத்தகைய ஜோதிடத்தில் முதன்மையாக கருதப்படுவது மேஷம் முதல் meenam வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளைதான். இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கு தனித்தனி அடையாளங்களும் குணங்களும் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியத்துவங்களையும் கொண்டுள்ளது. இந்த ராசிகளுக்கென்று நட்சத்திரங்களும் இருக்கின்றன. ஜோதிடத்தில் ராசிகளை ஆண் பெண் ராசிகள், நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் திசைகளை குறிப்பிடும் ராசிகள் என வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ராசியும் முப்பது பாகை அளவு கொண்டது. இதன் அடிப்படையில் பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் குணாதிசயம், செயல்பாடு, வாழும் விதம், வாழும் திறன் ஆகியவற்றை கணிக்கலாம். சரி, இந்த பதில் பன்னிரண்டு ராசிகளுக்கு குணாதிசயங்களை தெரிந்து கொள்ளலாம். மீன ராசியின் குணங்கள். மீன ராசியின் அதிபதி குரு பகவான் ஆவார். மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் இதில் அடங்கியுள்ளன. இது கால புருஷனின் அங்க அமைப்பில் இரண்டு பாதங்களையும் குறிக்கும் நான்காவது உயிராசியாகும். இவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர்கள். இவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட குற்றம் கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். சமயம் பார்த்து காலை வாரிவிடுவார்கள். மீனராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் கற்பனை உலகில் மிதப்பவர்கள். இவர்கள் தயாள குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொண்டு திறமைசாலிகளாக இருப்பார்கள். மற்றவர்களின் சுகத்துக்கங்களையும் தம்முடைய சுகத்துக்கங்களாக நினைப்பார்கள். தன்னிடமுள்ள எந்த ரகசியத்தையும் மறைக்கத் தெரியாது. சமயத்திற்கேற்றார் போல மாறிவிடும் சுபாவம் கொண்டவர்கள். துர்போதனைகளுக்கும் கெட்ட சகவாசங்களுக்கும் எளிதில் அடிமையாகிவிடுவார்கள். மீன ராசிக்காரர்களிடம் குறும்புத்தனம் அதிகம் இருக்கும். சிறுபிள்ளைத்தனமாக ஏதேனும் செய்துவிட்டுச் சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். இவர்கள் இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலைக்கு தகுந்தவாறும் அறிந்து பேசுவார்கள். மீன ராசியில் பிறந்தவர்கள் எதையும் திட்டமிட்டுச் செயல்படுவார்கள். இவர்கள் சற்று பயந்த சுபாவம் கொண்டவர்கள். இவர்களை நம்பி எந்த காரியத்திலுமே இறங்க முடியாது. எவ்வளவு சீக்கிரத்தில் ஒருவரிடம் அன்பாக பழகுகிறார்களோ அவ்வளவு சீக்கிரத்தில் விலகிவிடவும் செய்வார்கள். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு வெளியிலிருந்து யாரும் தீங்கு செய்ய வேண்டிய அவசியமில்லை. பெரும்பாலும் அவர்களுக்கு அவர்களே தீங்கு செய்து கொள்வார்கள். அதுவே உண்மையும் கூட. தேவையில்லாத விவகாரங்களில் அடிக்கடி தலையிட்டு வீண் வம்பை விலை கொடுத்து வாங்குவார்கள். இதனால் இவர்கள் வசிக்கும் இருப்பிடத்தை கூட அடிக்கடி மாற்றிவிடுவார்கள். தங்களுடைய தேவைகள் பூர்த்தியடைய காலம் நேரம் பார்க்காமல் பிறரின் உதவியை நாடுவார்கள்.
தனகாரகனான குருவின் ராசியில் இவர்கள் பிறந்திருப்பதால் பணத்தை விட மனம்தான் பெரிது என்பார்கள். யாராவது இவர்களை அவமானப்படுத்தினால் வாழ்க்கை முழுவதுமே அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். இவர்களின் மதிப்பு மரியாதை எங்கேயும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக நடந்து கொள்வார்கள். வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாயே இவர்களின் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகிறார். ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். எனவே வாக்கினால், அதாவது பேசி பேசியே நிறைய பணம் சம்பாதிப்பார்கள். மன வாழ்க்கையைப் பொறுத்தவரையில் மீன ராசியில் பிறந்தவர்கள் சுகபோகமான வாழ்க்கையையே விரும்புவார்கள். இவர்களின் விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் மணவாழ்க்கையும் அமையும். இவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதில் சற்று தாமதம் ஏற்படும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணமும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கைத் துணையின் உற்றார் உறவினர்களால் தேவையற்ற மனச்சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் சொத்துக்கள் வந்து சேரும். இவர்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். இவர்களுக்கு குழந்தை பிறந்தவுடனேயே சட்டென்று வாழ்க்கை தரம் முன்னேற்றமடையும். இவர்களில் பலர் நீண்ட தூரம் பயணம் செய்து வேலைக்குச் செல்வார்கள். எட்டுக்கு உரியவன் சுக்கிரன் என்பதால் திடீர் பயணங்கள் மேற்கொள்வதில் இவர்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். ஆயுள்காரனாகிய சனி துலாம் ராசியில் உச்சம் அடைந்திருந்தால் நீண்ட ஆயுள் உண்டு. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்காது. வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து மனதில் நிம்மதி மற்றும் அமைதி குறையும். இவர்களுக்கு தெய்வ பக்தியும் பெரியவர்களிடம் மரியாதையுடன் பழகும் குணமும் இருப்பதால் ஆன்மீக தெய்வீக காரியங்களில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இவர்கள் தங்களுடைய சொந்த முயற்சியின் மூலம் செல்வத்தை சேர்ப்பார்கள். தான் உழைத்து சம்பாதித்த பணத்தில் தான் பூமி, வீடு, மனை, வண்டி, வாகனங்களை அமைத்துக் கொள்வார்கள். புகழ்ச்சிக்கு இவர்கள் அடிபணிவதால் இவரை புகழ்ந்தால் போதும், மற்றவர்களுக்கு அள்ளிக் கொடுத்து விடுவார்கள். இவர்களின் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருவதால் தந்தையை முன்னுதாரணமாகக் கொண்டு முன்னேறப் பார்ப்பார்கள். தந்தையின் வழியை பின்பற்றினாலும் புதிதாகவும் வித்தியாசமாகவும் முயற்சி செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்துக்கும் இவர்களின் ராசி அதிபதியான குருவே இருப்பதால் இவர்களில் பலருக்கும் சுயதொழிலில் ஈடுபடவே விரும்புவார்கள்.
எவ்வளவு பணம் வந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகளும் அதிகமாக இருக்கும். மேலும் மீனராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாகவே இருப்பார்கள். சிறு வயதிலிருந்தே குடும்பப் பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் பணவரவில் தட்டுப்பாடு இருக்காது. பணவரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். எத்தகைய துன்பங்கள், கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் தம் வாழ்வின் வசதிகளை மட்டும் குறைத்துக் கொள்ளாமல் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். விலையுயர்ந்த ஆடை அணிகலன்களை விரும்பி அணிவார்கள். மீன ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள், கண்ணியமானவர்கள், அன்பான மனிதர்கள், உணர்ச்சி ரீதியான தொடர்புக்காக ஏங்குபவர்கள், காலங்களைத் தாண்டி அழியாத காதலை கொண்டவர்கள். அனைத்து ராசிகளிலும் meenam தன் ஆத்ம துணையை கண்டுபிடிப்பதற்காகவே முன்கூட்டியே படைக்கப்படுகிறது. எல்லாவற்றை விட முக்கியமாக தன் துணையின் எல்லா கஷ்ட நஷ்டங்களிலும் தோள் கொடுப்பவர்கள். காதலுக்காகவே படைக்கப்பட்டது meenam என்றால் அது மிகையாகாது. எல்லா ராசிகளுக்கும் சில விரும்பத்தகாத குணாதிசயங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் மீன ராசியின் பலவீனம், இவர்கள் பகல் கனவு காண்பவர்கள், எப்போதும் கற்பனை உலகில் மிதப்பவர்கள் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. அவர்கள் தங்கள் சொந்த கற்பனை உலகில் எப்போதும் வாழ விரும்புகிறார்கள். ஏனென்றால் அந்த ஒரு இடத்தில்தான் அவர்கள் தன் முழு கற்பனை திறனையும் காட்டி முழு சுதந்திரத்தோடு செயல்பட முடியும். அவர்களுடைய இந்த குணம் நீங்கள் மீன ராசிக்காரர்களோடு காதலில் இருக்கும்போது அந்த உறவை எந்த வகையிலும் பாதிக்காது. மாறாக மீனத்தின் கற்பனைத்திறன் காதலுக்கு வலு சேர்க்கும். உதாரணமாக மீனத்துடன் நீங்கள் டேட்டிங் சென்றால் அது மாயாஜால அனுபவமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் கற்பனையில் நினைத்ததை எல்லாம் கச்சிதமாக காட்சிப்படுத்தி துணையை அசத்தி விடுவார்கள். மீனத்துடன் பழகவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் உண்மையான காதலை அனுபவித்து பார்த்திருக்க மாட்டீர்கள் என்று ஜோதிடவியல் சொல்கிறது. மீனத்தோடு உறவில் இணைபவர்கள் இவர்களை ஏன் காதலித்தோம் என்று வாழ்நாளில் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டீர்கள். மீனத்துடன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வது உண்மையில் மந்திரஜால அனுபவமாக இருக்கும். மீன ராசிக்காரர்கள் உண்மையான விசுவாசமுள்ள மனிதர்கள். மீன ராசிக்காரர்கள் நண்பர்களாக இருந்தாலும் காதலர்களாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் உங்கள் பக்கம் நிற்பார்கள். ஒருமுறை அவர்களுடைய இதயம் உங்களோடு இணைந்து விட்டால் எந்த சூழலிலும் உங்களை ஏமாற்ற நினைக்க மாட்டார்கள். அவர்களுடைய இயற்கையான கருணை நிறைந்த குணமும் விசுவாசமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அந்த குணம்தான் மீனத்தை ஒரு செயலை செய்வதற்கு முன் மற்றவர்கள் காயப்படுவார்களா என்று சிந்தித்து செயல்பட தூண்டுகிறது. நீண்ட கால உறவிற்கு பொருத்தமானவர்கள் மீனராசிக்காரர்கள்.
ஏனென்றால் ஒருமுறை அவர்களுடைய இதயம் உங்களுடன் பொருந்திவிட்டால் எந்த சூழலிலும் பின்வாங்க மாட்டார்கள், மற்றவர்களை திரும்பியும் பார்க்க மாட்டார்கள். மீன ராசிக்காரர்கள் தேவையற்று உணர்ச்சி வசப்படுபவர்கள் அல்ல. அவர்களுடைய உணர்ச்சி அனைத்து உயிரினங்களின் மீதும் எல்லையற்ற இரக்கத்தைக் கொண்டு பிணைந்துள்ளது. மீன ராசிக்காரர்களின் ஆழமான இரக்க உணர்வு விலங்குகளிடம் கூட அவர்களை அன்பாக பழக காரணமாகிறது. இது அவர்களை மற்றவர்களுக்காக அனுதாபப்படவும் அடுத்தவர்களுக்கு உதவி என்று வரும்போது தாராளமான பெருந்தன்மையான உள்ளத்தை கொடுத்து அவர்களுக்குள் இருக்கும் இரக்க குணத்தை உந்தித் தள்ளுகிறது. meenam இயல்பாகவே யாரும் கஷ்டப்படுவதை சகித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். தனக்கு பிரியமானவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைப்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை சொல்லாமலே நுட்பமாக புரிந்து கொண்டு உங்கள் சோகத்தை போக்க எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். meenam குழந்தைத்தனமான சுபாவமும் மனக்கோட்டை கட்டும் இயல்பும் கொண்டவர்களாக இருந்த போதிலும் பெரும்பாலான மக்களை விட யதார்த்தத்தை உணர்ந்து நடைமுறை வாழ்க்கையோடு ஒத்துப்போகக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கேற்ப இருப்பதைக் கொண்டு இன்பம் காணும் நிறைவான குணாதிசயம் கொண்டவர்கள். புதிய மாற்றங்களை விரைவாக ஏற்றுக்கொள்வார்கள். அதிலும் தனக்கு பிடித்தமானவருக்கு அந்த மாற்றம் சந்தோஷத்தை கொடுக்கும் என்றால் வாழ்க்கையின் போக்கில் மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கொள்பவர்கள். மீன ராசிக்காரர்கள் காட்சி மாற்றங்களை தேடி பல நகரங்களுக்கு நகர்வார்கள். தன் வாழ்க்கைத் துணைவர் வெளிநாடு செல்ல வேண்டி வந்தால் வீட்டிலேயே அவர்களுக்காக காத்திருப்பதை விட நீங்கள் எந்த நாட்டிற்கு சென்றாலும் பின்தொடர்ந்து வரவே விரும்புவார்கள். மீனத்தின் கற்பனை வளமிக்க மூளை அவர்களை சாகசங்களை செய்யத் தூண்டும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைத்தால் இருகரம் நீட்டி வரவேற்பார்கள். மீன ராசிக்காரர்களிடம் படைப்பாற்றலும் கற்பனை வளமும் கொட்டிக் கிடக்கும். அவர்களுடைய இயல்பான கற்பனை வளம் பகல் கனவு மற்றும் கற்பனை உலகிலிருந்து பிறக்கிறது. அவர்களுடைய நண்பர்களுக்கோ மனதுக்கு பிடித்தவர்களுக்கோ நன்மை பயக்கும் என்றால் மிக விரைவாக தங்கள் கற்பனை ஆற்றலை பயன்படுத்தி தீர்வுகளைக் காண்பார்கள். யாரும் எதிர்பாராத விதத்தில் ஒரு மோசமான சூழலை கூட நல்லவிதமாக மாற்றும் வல்லமை கொண்டவர்கள் இவர்கள். மீன ராசிக்காரர்களைச் சுற்றி இருக்கும் போது நீங்கள் ஏன் லேசாக எளிதாக உணர்கிறீர்கள் தெரியுமா? ஏனென்றால் மனிதர்களை எப்படி சிரிக்க வைப்பதென்பதே அவர்களுக்கு கைவந்த கலை. மீன ராசிக்காரர்கள் உங்களை எப்போதும் சிரிக்க வைத்துப் பார்க்க விரும்புவார்கள். உங்களை சிரிக்க வைக்க தேவைப்பட்டால் தன்னையே தாழ்த்திக் கொண்டு ஜோக் செய்யவும் தயங்க மாட்டார்கள்.
இவர்களிடம் அற்புதமான நகைச்சுவை உணர்வு உண்டு. இது அவர்களுக்கு மரியாதைக்குரிய சமூக குழுக்களில் புகழ்ச்சியும் தனி இடத்தையும் பெற்றுத்தரும். பொதுவாக மனிதர்கள் தங்களை நேர்மறையாக உணரச் செய்யும் மனிதர்களையே விரும்புவார்கள். அந்த வகையில் மீன ராசிக்காரர்கள் தன்னை சுற்றியுள்ளவர்களை சந்தோஷப்படுத்த என்ன விலையானாலும் கொடுப்பவர்கள். எதிர்பார்ப்பில்லாத தூய காதல் மீனத்துடையது. நீங்கள் அழகாக இருக்கிறீர்களா, பணக்காரரா, சமூகத்தில் மதிப்பானவரா என்பதைப் பற்றியெல்லாம் மீன ராசியினர் கவலைப்படுவதில்லை. உங்கள் இதயத்தில் அவர்களுக்கு இடங்கொடுத்து விட்டால் அதை அழகான அன்பால் நிறைத்து விடுவார்கள். மீனத்தால் நேசிக்கப்படுவது மிக அழகான விஷயம். ஏனென்றால் அவர்களுடைய அன்பை விட உலகில் தூய்மையானது, ஆழமானது, தீவிரமானது வேறொன்று இல்லை. அவர்கள் தன் ஒவ்வொரு அசைவிலும் அன்பைப் பொழிந்து நொடிக்கு நொடி உங்களை நனைப்பார்கள். அந்த அன்பு உங்களிடமும் அவர்களுக்கு திரும்ப கிடைத்தால் உங்களை கொண்டாடி தீர்த்து விடுவார்கள். மீன ராசிக்காரர்கள் எல்லாமே திட்டமிட்டபடி நடக்க வேண்டுமென்று விரும்புவார்கள். தனக்கென்று வரும்போது அவர்கள் திட்டமிட்டபடி எதுவும் நடக்கவில்லை என்றால் சோர்ந்து போய் திட்டத்தை கைவிட்டு விடுவார்கள். ஆனால் இதற்கு நேர்மாறாக உங்களுக்காக என்று வரும்போது அவர்கள் எல்லாவற்றையும் கச்சிதமாக செய்து முடிப்பார்கள். விஷயங்களை அவர்கள் கற்பனை செய்தபடி நிறைவேற்றுவதில் மீன ராசியினர் அதிக பெருமிதம் கொள்கின்றனர். எனவே மீனத்துடன் டேட்டிங் செய்யும் போது பல கண்கவர் நாட்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மீனத்தை காதலிப்பதும் மீனத்தால் காதலிக்கப்படுவதும் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அனுபவங்களில் ஒன்றாக இருக்கும். எல்லா ராசிகளைப் போல மீனத்திடமும் சில குறைபாடுகள் இருந்தாலும் தன் வாழ்க்கைத் துணைவரிடம் ஒருபோதும் விரும்பத்தகாத முறையில் நடந்து கொள்ள மாட்டார்கள். நேர்மையான அவர்களுடைய காதல் தன் வாழ்க்கையில் முக்கியமானவர்களை உள்நோக்கத்துடன் காயப்படுத்துவதை தடுக்கிறது. சுருக்கமாகச் சொல்லப் போனால் meenam தன்னையே அர்ப்பணித்துக் கொள்வதோடு உங்களுக்காக உலகையே கட்டி இழுக்கவும் தயங்காது. கடலும் நீரும் அதைச் சார்ந்த பகுதிகளையும் meenam குறிக்கிறது. உலகின் ஆதாரமும் நீர்தான். கடல், ஆறு, நதி என்று எல்லாவற்றுக்கும் அடிப்படை நீர்தான். பஞ்சபூதங்களில் நீரின் தத்துவத்தைச் சொல்லும் கோவில்களுக்கு செல்லும் போது இவர்கள் வாழ்வில் நிச்சயம் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி நீரின் தத்துவத்தை உணர்த்தும் ஒரு ஆலயம் பஞ்சபூதங்களில் நீருக்கு உரிய தலமாக விளங்குவதும் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் ஆகும். இந்த ஆலயத்தின் கருவறையிலேயே நீர் ஏறும் மற்றும் இறங்கும். இந்த தல அம்பாள் சகல உலகையும் ஆள்வதால் அகிலாண்டேஸ்வரி எனும் திருப்பெயரோடு அருள்பாலிக்கிறாள். மீன ராசியில் பிறந்தவர்கள் திருச்சிக்கு அருகிலுள்ள திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வணங்கி வாருங்கள்.
கடலளவு அருளைப் பெற்றிடுங்கள். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.